காட்சிகள் என்று கூறும்போது அது ஒரு உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கிறது. உலகிலேயே பக்தர்கள் அதிகமாக தரிசிக்கும் மரியாவின் புண்ணிய தலம் என்றால் நாம் எல்லாம் அறிந்த கோவாதீஸ் என்ற ஒரு கதை இடம்பெற்றிருக்கிறது. மரியாளின் காட்சிகளிலே புதுமைகளுக்கு பஞ்சமில்லை. கிபி 313ஆம் ஆண்டு கிறிஸ்தவர்களுக்கு மத சுதந்திரம் அளிக்கப்படுகிறது. இந்த மாதிரியான துறவு வாழ்க்கை பூண்டவர்களுக்கு நிறைய காட்சிகள் இடம்பெற்றிருக்கின்றன. ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலும் அன்னை மரியாளின் நாமத்திலும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் செபங்களும். பிரியமானவர்களே, அன்னை மரியாளை கொண்டாடுகின்ற இந்த அக்டோபர் மாதத்திலே இந்த தொடக்க உரையிலே காட்சிகள் பற்றிய ஒரு சில பொதுவான அடிப்படை உண்மைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்று நினைக்கிறேன். காட்சிகளை பற்றி நாம் பேசுவதற்கு முன்னால் நாம் கடவுளை பற்றி சிறிது தியானிக்க வேண்டும். எபிரேயர் திருமுகம் முதல் அதிகாரம் முதல் 4 வசனங்களிலே ஒரு அழகான கருத்தை பார்க்கிறோம். பற்பல வகைகளிலும் பல்வேறு முறைகளிலும் நம் முன்னோரோடு பேசிய கடவுள் நாம் வாழும் இந்த இறுதி நாட்களில் தம் மகன் வாயிலாகவே நம்மிடம் பேசியுள்ளார் என்று அழகாக திருத்தூதர் பவுலடிகளார் கூறுகிறார். இந்த வசனத்திலே முன்னோரிடத்திலே கடவுள் பற்பல முறைகளிலும் பல்வேறு வகைகளிலும் பேசியிருக்கிறார் என்ற வசனத்தை நாம் தியானிக்கும் பொழுது நம்முடைய கடவுள் பேசுகின்ற கடவுள், நம்மோடு தொடர்பு கொள்கின்ற கடவுள் என்ற ஒரு அழகான உண்மை வெளிப்படுகிறது. கடவுள் மனிதனோடு எப்படியெல்லாம் பேசியிருக்கிறார் என்று நாம் ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் பல வியக்கத்தக்க உண்மைகள் நமக்கு புலப்படுகின்றன.
கடவுள் தொடக்க நூலில் நேரடியாக பேசுகிறார். ஆதாமோடும் ஏவாளோடும் நேரடியாக பேசுவதை காண்கிறோம். அதன் பிறகு இறைவாக்கினர்கள் வாயிலாக கடவுள் பேசியிருக்கிறார். அவர்கள் இறைவார்த்தை சொல்லும் பொழுதெல்லாம் ஆண்டவர் கூறுவதாவது என்றுதான் எழுதி வைத்துள்ளனர். இவ்வாறு இறைவாக்கினர்கள் வாயிலாக ஆண்டவர் பேசியிருக்கிறார். அதன் பின்பு வானதூதர்கள் வாயிலாக ஆண்டவர் உரையாடி இருக்கிறார். பழைய ஏற்பாட்டு காலத்திலே கடவுளுக்கு உருவமில்லாத இருந்த ஒரு சூழலிலே பல்வேறு பொருட்கள் வாயிலாக கடவுள் தம்மையே வெளிப்படுத்தி இருக்கிறார். இதை தெயோஃபோனி என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். மேகத்தின் வழியாக, காற்றின் வழியாக, நெருப்பின் வழியாக பல்வேறு வடிவம் எடுத்து கடவுள் மனிதனோடு தொடர்பு கொண்டார். அதன் பிறகு பார்க்கிறோம், கடவுள் இந்த இயற்கை வாயிலாக நம்மோடு பேசுகிறார். இந்த இயற்கையெல்லாம் இறைவனின் அடிச்சுவடுகள். அவர் படைத்து வைத்த எல்லா பொருட்களும் அவருடைய இருப்பிடத்திற்கு, அவருடைய இருப்பிற்கு சான்று பகர்கின்றன. இந்த இயற்கை வாயிலாக கடவுள் பேசுகிறார். அதன் பிறகு வரலாற்று நிகழ்ச்சிகள் வாயிலாக கடவுள் பேசுகிறார். காரணம், கடவுள் வரலாற்றை வழிநடத்தும் கடவுள். எனவே இஸ்ராயல் மக்களின் வாழ்வியலில் மட்டுமல்ல, அகில உலக வாழ்விலும் அவருடைய செயல்பாடுகள் நாம் பார்க்கிறோம். எனவே வரலாற்றை இறைவனே வழிநடத்துகிறார். அந்த வரலாற்று நிகழ்ச்சிகள் வாயிலாக மனிதனோடு உரையாடுகிறார். அடுத்ததாக ஒவ்வொரு மனிதனின் தனிப்பட்ட வாழ்விலும் இறைவன் அவனுக்கு செய்கின்ற அற்புதங்கள், அதிசயங்கள் வழிநடத்தல் வாயிலாக தம்மையே வெளிப்படுத்துகிறார், உறவாடுகின்றார். இவ்வாறு நம்முடைய கடவுள் வாழும் கடவுள், பேசுகின்ற கடவுள், நம்மோடு தொடர்பு கொள்கின்ற கடவுளாக இருக்கிறார். இப்படித்தான் இந்த கோணத்தில்தான் நாம் காட்சிகளை பார்க்க வேண்டும். காட்சிகள் என்றால் கண்ணுக்கு புலப்படாத விண்ணுலகத்தை சார்ந்த ஒரு உருவம் ஒரு குறிப்பிட்ட சூழலில், குறிப்பிட்ட இடத்தில், குறிப்பிட்ட நபருக்கு தம்மையே காண்பித்தலாகும். இதைத்தான் காட்சி என்கிறோம். நாம் வரலாற்றிலே மரியாவின் காட்சிகளுக்கு ஒரு சிறப்பான இடம் இருக்கிறது. ஒரு ஆய்வாளர் ஏறக்குறைய 35 ஆண்டுகளாக மரியாளின் காட்சிகளை பற்றி ஆராய்ந்த ஒரு இறையியலார், அவருடைய பெயர் லாரன்டின் என்பவர். அவர் மரியாளின் காட்சிகளையெல்லாம் தொகுத்து ஒரு அகராதியாக வெளியிட்டிருக்கிறார். அந்த அகராதியிலே இதுவரை 2400 முறை அன்னை மரியாள் காட்சி தந்திருக்கிறார் என்று அந்த இடங்களுக்கெல்லாம் சென்று மக்களை சந்தித்து செய்திகளை திரட்டி ஒரு அகராதி வெளியிட்டிருக்கிறார். இதை எண்ணி பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. இப்படி மரியாளின் காட்சிகள் வரலாற்றிலே நிறைய காண கிடக்கின்றன. 2000 ஆண்டு இந்த கிறிஸ்தவ மரபிலே மரியாளின் காட்சிகள் மிக அதிகமாக நடைபெற்றிருக்கின்றன என்பது மறுக்க முடியாத உண்மையாகும். மரியாளை பற்றி நாம் பார்க்கும் பொழுதே தொடக்கத்தில் காட்சிகள் என்று கூறும்போது அது ஒரு உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கிறது. மரியாளின் காட்சிகள் உடனே எங்க மாதா காட்சி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாலும் அங்கே ஒரு பெரிய கூட்டமோ, அங்கே அந்த செய்திகளை கேட்க ஆர்வமோ, அதிசயங்களை பார்ப்பதற்கோ ஒரு கூட்டம் கூடிவிடுகிறது. எனவே இது உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயம். மரியாளின் காட்சிகள் என்றாலே அது மனதுக்கு ஒரு இதம் தரும் தலைப்பாகும். மரியாளின் காட்சிகளிலே புதுமைகளுக்கு பஞ்சமில்லை, மக்கள் கூட்டத்திற்கும் பஞ்சமில்லை. மரியாள் காட்சி தந்த இடங்கள்தான் பக்தர்கள் பெருமளவு கூடும் விசுவாச தலங்களாக திகழ்கின்றன என்றால் அது மிகையாகாது. உலகிலேயே பக்தர்கள் அதிகமாக தரிசிக்கும் மரியாவின் புண்ணிய தலம் என்றால் அது மெக்சிகோ நாட்டில் குவாதாலூப்பே என்ற இடத்தில் அமைந்துள்ள அன்னையின் திருத்தலமாகும். இங்கு ஆண்டிற்கு 7 மில்லியன் பேர் வந்து செல்கின்றனர் என்பது உண்மை. அதை அடுத்து அதிகமாக மக்கள் கூடும் மாதாவின் திருத்தலம் என்றால் அது லூர்து நகர் திருத்தலமாகும். இங்கு ஆண்டிற்கு 4.5 மில்லியன் மக்கள் வந்து செல்கின்றனர். காட்சிகள் என்பது கிறிஸ்தவ வாழ்வுக்கு ஒரு புதிய நிகழ்வு அல்ல. பழைய ஏற்பாட்டிலும் சரி, புதிய ஏற்பாட்டிலும் சரி நிறைய காட்சிகளை நாம் காண்கிறோம். புதிய ஏற்பாட்டின் நற்செய்தி பகுதிகளில் கடவுளின் தூதர்களாக வானதூதர்களின் காட்சி இயேசுவின் பிறப்பு நிகழ்வை விவரிக்கும் லூக்கா மற்றும் மத்தேயு நற்செய்திகளின் தொடக்க அதிகாரங்களிலும், இயேசுவின் சோதனை நேரத்திலும், கெத்செமனி தோட்டத்தில் அவர் பாடுகளுக்காக தயாராகி கொண்டிருக்கும் நேரத்திலும் நிகழ்வதை பார்க்கிறோம். அதைத் தொடர்ந்து திருத்தூதர் பணிகள் நூலில் எண்ணற்ற விண்ணக காட்சிகளை பார்க்கிறோம். திருத்தூதர் பணிகள் நூலில் 2ஆம் அதிகாரம் பெந்தகோஸ்தே நிகழ்வையும், 7ஆம் அதிகாரத்தில் 56ஆம் வசனம் ஸ்தேவானின் காட்சியையும், 9ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சவுலுக்கு காட்சியையும், 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் அனனியாவுக்கு காட்சியையும், 10ஆம் அதிகாரம் 3-6 வசனங்கள் கொர்நேலியுவுக்கு காட்சியையும், 10ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்களில் பேதுருவுக்கு காட்சியையும், 12ஆம் அதிகாரம் 7-11 வசனங்களில் சவுலுக்கு சிறையில் காட்சியையும் என்று பட்டியல் நீள்வதை பார்க்கிறோம். விவிலியத்தை தொடர்ந்து திருமறை மரபிலும் விண்ணக காட்சிகள் இடம்பெற்றிருப்பதை பார்க்கிறோம். நாம் இந்த கிறிஸ்தவ வரலாற்றை மூன்று காலங்களாக பிரிக்கிறோம். தொடக்க காலம், மத்திய காலம், அதன் பின் ஆங்கிலத்தில் மாடர்ன் ஈரா என்ற நாகரிக காலம் என்று மூன்று பகுதியாக பிரிக்கப்படுகிறது. இந்த மூன்று பகுதிகளிலுமே இந்த காட்சிகள் தொடர்ந்து வருவதை நாம் பார்க்கிறோம். தொடக்க காலத்திலே, அதாவது கிறிஸ்தவ மரபின் தொடக்க நூற்றாண்டுகளிலே நிறைய காட்சிகளை வரலாற்று அறிஞர்கள் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். முதலில் 2ஆம் நூற்றாண்டில் பாஸ்தர் ஹெர்மஸ் என்பவருக்கு நிறைய விண்ணக காட்சிகள் கிடைத்ததாக வரலாறு கூறுகிறது. அதைத் தொடர்ந்து திருமறை புற நூல்கள் என்று அழைக்கப்பட்ட அப்பாக்ரிஃபா நூல்களில் ஆக்ட்ஸ் ஆஃப் the apostles, அப்போஸ்தலர்களின் நடவடிக்கைகள் என்ற ஒரு புற திருமறை நூலில் நிறைய காட்சிகள் விவரிக்கப்பட்டுள்ளன. அதன் பிறகு ஆக்ட்ஸ் ஆஃப் பீட்டர், பேதுருவின் நடவடிக்கைகள் என்ற புற திருமறை நூலில் நாம் எல்லாம் அறிந்த குவோவாதிஸ் என்ற ஒரு கதை இடம்பெற்றிருக்கிறது. அதாவது குவோவாதிஸ் என்றால் பேதுரு சிலுவை மரணத்திற்கு பயந்து ரோமை விட்டு வெளியே செல்வதாகவும், ஆண்டவர் இயேசு சிலுவையோடு அவரை எதிர்கொண்டு ரோமைக்கு செல்வதாகவும் ஒரு காட்சி காண்கிறார். இயேசுவை சிலுவையோடு பேதுரு சந்தித்த போது, ஆண்டவரே எங்கே போகிறீர் என்று கேட்கிறார். எங்கே போகிறீர் என்ற வார்த்தைக்கு தான் லத்தீன் மொழியிலே குவோவாதிஸ், எங்கே போகிறாய் என்ற அர்த்தம். ஆண்டவர் இயேசு அதை பார்த்துவிட்டு, நீ மரணத்திற்கு தப்பித்து போகிறாய், எனவே நான் மீண்டும் சிலுவையில் அறைபட்டு சாவதற்காக ரோமைக்கு செல்கிறேன் என்று சொன்னாராம். இதை கேட்ட பேதுரு மனம் மாறி மீண்டும் ரோமைக்கு திரும்பிச் சென்று இயேசுவுக்காக உயிரை கொடுத்தார் என்று ஒரு கதை. இது உலக அளவிலே பிரசித்தி பெற்ற கதை. அந்த கதையும் அந்த காட்சியும் ஆக்ட்ஸ் ஆஃப் பீட்டர் என்ற புற திருமறை நூலிலே இடம்பெற்றிருக்கிறது. அதன் பிறகு ஆக்ட்ஸ் ஆஃப் மார்டர்ஸ் என்ற ஒரு புத்தகம் இருக்கிறது. இந்த புத்தகத்திலே வேத சாட்சியாக மரித்தவர்களுடைய பெயர்களும் அவருடைய வரலாறுகளும் அவர்கள் கண்ட காட்சிகளும் இடம்பெற்றிருக்கின்றன. உதாரணமாக கிபி 177ஆம் ஆண்டு மரித்த புனித போலிகார்ப் என்பவருக்கு அருளப்பட்ட காட்சிகளும் கனவுகளும், அதன் பிறகு கிபி 203ஆம் ஆண்டில் மரித்த பெர்பெத்துவா பெலிசித்தா என்ற புனிதைகளுக்கு ஆண்டவர் அருளிய காட்சிகளும், அதன் பிறகு கிபி 250ஆம் ஆண்டு மரித்த சிப்ரியன் என்பவருக்கு ஆண்டவர் அருளிய காட்சிகளும் இந்த நூலிலே இடம்பெற்றிருக்கின்றன. அதன் பிறகு கான்ஸ்டன்டைன் எம்பரர், பேரரசர் கான்ஸ்டன்டைன் கிபி 310ஆம் ஆண்டு கண்ட சிலுவை காட்சி உலக பிரசித்தி பெற்ற காட்சியாகும். அந்த சிலுவையை அந்த பேரரசன் கனவில் கண்டுதான் ரோமையை வெற்றி கொண்டு அதன் ஆட்சியை பிடிக்கிறான். அந்த கனவின் பின்னணியில்தான் கிபி 313ஆம் ஆண்டு கிறிஸ்தவர்களுக்கு மத சுதந்திரம் அளிக்கப்படுகிறது. அதுவரையிலே படுகொலை செய்யப்பட்ட கிறிஸ்தவ மக்கள் ஏறக்குறைய முதல் 3 நூற்றாண்டுகளிலே ஏறக்குறைய 50 லட்சம் பேர் வேதத்திற்காக கொல்லப்பட்டார்கள். கான்ஸ்டன்டைன் பேரரசன் ரோமையின் அரசனாக பதவியேற்ற பின்புதான் அந்த படுகொலையெல்லாம் நிறுத்தப்பட்டு கிறிஸ்தவர்களுக்கு முதன் முதலில் மத சுதந்திரம் வழங்கப்பட்டது. இதற்கு அடிப்படையாக இருந்தது அவன் கனவில் கண்ட அந்த சிலுவை காட்சியாகும். அதன் பிறகு பாலைவனத்திலே துறவு வாழ்க்கை தொடங்கினார்கள். கிபி 3ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு வேத கலாபனை இல்லாததால் முதன் முதல் துறவு வாழ்க்கை கத்தோலிக்க மரபிலே தொடங்கப்பட்டது. காரணம், இயேசுவை போலவே தவ வாழ்வு வாழ விரும்பியவர்கள் பாலைவனத்துக்கு சென்று கடும் தவ வாழ்க்கை மேற்கொண்டார்கள். இப்படித்தான் துறவரம் என்பது கத்தோலிக்க திருச்சபையில் தொடக்கமானது. இவர்களுக்கு நிறைய காட்சிகள். உதாரணமாக நாம் எல்லாம் மிகவும் நன்றாக அறிந்திருக்கிற வனத்து அந்தோணியார் முதலில் பாலைவனத்திலே ஜெபமும் தவமும் செய்ய ஆரம்பித்தார். அவருக்கு அழகையிடமிருந்து, சாத்தானிடமிருந்து பெரும் சோதனைகளும் துன்பங்களும் நேரிட்டன. இதையெல்லாம் தெளிவாக புத்தகத்திலே எழுதி வைத்திருக்கிறார்கள். அதன் பிறகு புனித பெனடிக்ட் என்பவர் தன்னுடைய சகோதரி ஸ்கொலாஸ்திகா மரித்த போது அவளுடைய ஆன்மாவை வானதூதர்களும் புனிதர்களும் புடைசூழ விண்ணகத்து எடுத்து சென்றதை அவர் காட்சியாக பார்த்தார். அதன் பிறகு 2ஆம் நூற்றாண்டை சார்ந்த இரனேயுஸ் இவருடைய புத்தகத்தில் அத்வேர்சுஸ் ஹேரசஸ் என்ற புத்தகத்திலே காட்சிகளும் இறைவாக்கும் கிறிஸ்தவர்கள் பெற்ற கொடைகளில் ஒன்று என்று எழுதி வைத்திருக்கிறார். இதன் பிறகு வரலாற்றை ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் புனித அகுஸ்தினார் இந்த காட்சிகளையெல்லாம் 3 காட்சிகளாக பகுத்து தருகிறார். முதலில் கார்போரியல் விஷன்ஸ், உடல் சார்ந்த காட்சிகள். இரண்டாவது ஸ்பிரிச்சுவல் அல்லது இமேஜினேட்டிவ் விஷன்ஸ், ஆன்மீக காட்சிகள். மூன்றாவது இன்டலெக்சுவல் விஷன்ஸ், அதாவது இந்த இன்டலெக்சுவல் விஷன்ஸ் என்றால் நாம் கற்பனைக்கு புலப்படாத சில வடிவங்களை கனவுகளில் பார்ப்போம். அது என்ன என்று விளக்க தெரியாது. வார்த்தைகளும் கருத்துகளுக்கும் அப்பாற்பட்ட, ஆனால் மனதால் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வகை காட்சிகளைத்தான் அவர் இன்டலெக்சுவல் விஷன்ஸ் என்ற ஒரு கேட்டகரியில் வகைப்படுத்தி காட்டியிருக்கிறார். இதுதான் தொடக்க காலத்தில் நிகழ்ந்த காட்சிகள். அடுத்ததாக மத்திய காலத்தில், அதாவது கிபி 6ஆம் நூற்றாண்டிலிருந்து 15ஆம் நூற்றாண்டு வரை நிறைய காட்சிகள் இடம்பெற்றிருக்கின்றன. இதிலே நாம் குறிப்பிடக்கூடிய ஒரு சில குணாதிசயங்கள் உண்டு. இந்த நூற்றாண்டுகளில் இந்த மிஸ்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் என்று சொல்வார்கள், ஒரு மறைபொருளான அனுபவம். இந்த மாதிரியான துறவு வாழ்க்கை பூண்டவர்களுக்கு நிறைய காட்சிகள் இடம்பெற்றிருக்கின்றன. பெண் துறவிகள் இந்த காலகட்டத்திலே அதிகமாக காட்சிகளை கண்டு நமக்கு அளித்திருக்கிறார்கள். இந்த காலகட்டத்திலே என்ன மாதிரியான காட்சிகள் அவர்களுக்கு அருளப்பட்டன என்றால், ஆண்டவர் இயேசு நற்கருணை பிரசன்னமாவதும், உத்தரிக்கும் ஸ்தலத்தில் உள்ள ஆன்மாக்களை பற்றியும், நரகத்திற்கு செல்லும் ஆன்மாக்களை பற்றியும் இப்படியான காட்சிகளும், இயேசுவின் பாடுகளை பற்றிய காட்சியும் தான் இந்த மத்திய காலத்தில் மிக அதிகமாக இருந்திருக்கின்றன. அதைத் தொடர்ந்து நாம் மாடர்ன் ஈரா, நாகரிக காலத்திற்கு வருகிறோம். 15ஆம் நூற்றாண்டுக்கு பிற்பகுதியிலே இந்த சீர்திருத்தவாதிகள், அதாவது கால்வின், மார்ட்டின் லூத்தர், ஸ்விங்கிலி இவர்களெல்லாம் ஒரு புதிய கொள்கையோடு நம்முடைய கத்தோலிக்க மதத்தை பிரித்து ஒரு புதிய சபையை ஆரம்பிக்கிறார்கள். அவர்களுடைய அடிப்படை சித்தாந்தம் ஸ்கிரிப்சர் அலோன், விவிலியம் மட்டுமே என்பதுதான் அடிப்படை சித்தாந்தம். எனவே இவர்கள் அறுதியாக இந்த காட்சிகளை எல்லாம் விவிலியத்தில் இல்லை, ஆதாரம் இல்லை, விவிலியத்தில் இருப்பது மட்டுமே உண்மை என்ற அடிப்படையில் அவற்றெல்லாம் புறந்தள்ளி விடுகிறார்கள். எனவே இதன் பிறகு காட்சிகளின் அடுத்த கட்டத்திற்கு பார்க்கிறோம். ஆனால் காலம் செல்ல செல்ல அந்த சீர்திருத்த சபையிலேயே ஒரு சில துறவிகள் காட்சிகள் காண்பதையும் அதற்கு வரலாற்று சான்று இருப்பதையும் நாம் அறிய வருகிறோம். ஆனால் இந்த அடுத்த காலகட்டத்திலே நாம் வாழும் இந்த நாட்களிலே மரியாளின் காட்சிகள் மிக அதிகமாக இருக்கின்றன. உதாரணமாக 20ஆம் நூற்றாண்டில் மட்டும் 386 மரியாளின் காட்சிகள் பதியப்பட்டிருக்கின்றன. இதில் திருச்சபை அங்கீகாரம் கொடுத்தது வெறும் 8 காட்சிகளுக்கு மட்டுமே. ஆக நிறைய மரியாளின் காட்சிகள் இந்த நாட்களிலே இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. எனவே இந்த அருமையான நேரத்திலே நாம் மரியாளின் காட்சிகளை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். தொடர்ந்து ஏன் இந்த மரியாளின் காட்சிகள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கின்றன, யாருக்கு அதிகமாக மரியாள் காட்சி கொடுக்கிறார் என்பதெல்லாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மரியாளின் காட்சிகளின் தன்மை என்ன அப்படின்னா, வழக்கமா மாதா எங்க காட்சி கொடுத்தாலும் அங்கே ஒரு அடையாளம் இருக்கும், அங்கே ஒரு புதுமையை நிறுவுறாங்க. உதாரணமாக லூர்து நகரம் என்றால் அங்கே ஒரு நீரூற்று இருக்கிறது. குவாதாலுப்பே நகரம் என்றால் அங்கே மரியாளின் ஒரு படம், புனித படம் இருக்கிறது. ஒவ்வொரு இடத்திலும் ஏதாவது ஒரு அடையாளத்தை விட்டு செல்கிறார். இரண்டாவது, ஒவ்வொரு இடத்திலும் மரியாளுக்கு ஒரு பெயர் கொடுக்கப்படுகிறது. சில பேர் நினைக்கிறாங்க, எத்தனை மரியா இருக்காங்க, நிறைய பேர் இந்த பிரார்த்தனை சொல்றோம் இல்லையா, கார்மேல் மாதா, ஆரோக்கிய மாதான்ட்டு நிறைய பேர் இருக்கு, எத்தனை? ஒரே மாதா தான். ஆனா ஒரே தாய், உலகத்தின் தாய். அவள் வெவ்வேறு பெயர்களில் வெவ்வேறு இடங்களில் காட்சி அளிக்கிறார். என்ன காரணம்? மாதா இந்த உலக மக்களுக்கெல்லாம் தாய். அவங்க மாதா காட்சி கொடுக்கிறப்ப அந்த கலாச்சாரத்திற்கு ஏற்ப, அந்த மக்களின் தன்மைக்கு ஏற்ப, பண்பாட்டிற்கு ஏற்ப அந்த மொழியிலே பேசி அந்த உடையை அணிந்து கொண்டு காட்சி கொடுக்கிறாள். இல்லாட்டி அந்த மக்களுக்கு புரியாதல்லவா? எனவே எந்த இடத்தில் வருகிறாளோ அந்த இடத்திற்கு ஏற்ப மரியாள் காட்சி கொடுக்கிறார். அதனாலதான் மாதாவுக்கு நிறைய பேர், நூற்றுக்கணக்கான பேர்கள் இருக்கின்றன. ஆனால் அடிப்படையில் அவள் ஒரே மரியா, இயேசுவின் தாய் மரியா, ஒரே தாய், உலகத்திற்கெல்லாம் தாய். அடுத்ததாக இந்த மரியாளின் காட்சிகள்ல சில நேரங்களில் சில காட்சி ஒரு சில ரகசியங்கள் கொடுத்திருப்பார் மரியாள். காரணம், அது நம்முடைய நன்மைக்காகவும் மக்களிடையே நற்செய்தி பரவ வேண்டும் என்பதற்காக ஒரு சில ரகசியங்களை அந்த காட்சியாளருக்கு கொடுத்து செல்கிறார். அதன் பிறகு பார்த்தால் அங்கே நிறைய செய்திகள் கொடுக்கப்படுகின்றன. செய்திகள் என்றால் அந்த குறிப்பிட்ட இடத்திற்கோ அல்லது அகில உலக திருச்சபைக்கோ ஒரு நற்செய்தி மதிப்பீட்டை எடுத்து சொல்வதற்காக. நற்செய்தி மதிப்பீடுனா ஏழ்மை, கற்பு, புண்ணியங்கள் வளர்தல், ஜெபம், தவம், தர்மம், இந்த மாதிரியான நற்செய்தி மதிப்பீடுகளை மாதா எடுத்து சொல்றாங்க. ஏன் இந்த எடுத்து சொல்றாங்கன்னா, சில பேர் நினைக்கிறாங்க மாதா காட்சி அப்படின்னா மாதா ஒரு புதிய செய்தி கொண்டு வருகிறார். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே ஆண்டவர் இயேசு நற்செய்தியில் எல்லாத்தையும் சொல்லி வச்சுட்டார். இயேசு சொல்லாத எந்த உண்மையுமே இல்லை. அதுதான் ஃபைனல் ரிவலேஷன். எல்லாத்துக்கும் தேவையான ஆண்டவர் இயேசு சொல்லி வச்சுட்டார். ஆனா மரியாள் நாம் மறந்து போன நற்செய்தியின் மதிப்பீட்டை நமக்கு ஞாபகப்படுத்துறார். எனவே மாதா எந்த புதிய செய்தியும் தருவதில்லை. ஏற்கனவே ஆண்டவர் இயேசு சொல்லி வைத்த செய்தியை, நாம் மறந்து போன செய்தியை நமக்கு நினைவூட்டுவதாகத்தான் மரியாள் எல்லா காட்சிகளிலும் பார்த்தீங்கன்னா மாதா சொல்றது ஜெபியுங்கள், ஜெபியுங்கள், தவம் செய்யுங்கள், ஜெபமாலை இப்படிதான் ஜெபமாலை ஜெபியுங்கள், இப்படித்தான் சொல்வார்கள் ஒழிய ஒரு புதிய நற்செய்தி எதுவுமே எங்குமே சொல்லப்படுவதில்லை. இதுதான் மரியாள் காட்சியின் ஒரு முக்கியமான அங்கமாகும். இவ்வாறு அடுத்து மாதா யாரை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள்? தற்காலத்தில் நிறைய குழந்தைகள், சின்ன பிள்ளைகள், இந்த உலகத்தால் புறந்தள்ளப்பட்ட எளியவர்களை தேர்ந்தெடுக்கிறார். அதாவது வயசானவங்களா இருக்கலாம், ரொம்ப பக்தி உள்ளவங்களா இருக்கலாம். இந்த மத்திய நூற்றாண்டுகளில் பார்த்தீங்கன்னா காட்சிகள் நிறைய பேருக்கு துறவிகளுக்கு கிடைச்சது. ஆனால் இந்த தற்கால சூழலை மாதா காட்சி கொடுப்பது பூரா சின்னவர்கள், அது வசதி இல்லாதவங்க, ஏழைகள், குழந்தைகள், இப்படி கடவுள் பார்வையிலே அல்லது மனிதர் பார்வையிலே எளியவர்களாக இருப்பவர்களையும் கடவுள் பார்வையிலே பெரியவர்களாக இருப்பவர்களையும் மாதா தேர்ந்து கொண்டு அவர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். பிரியமானவர்களே, மரியாளின் காட்சிகள் என்று சொல்லும் பொழுது மாதா ஏதோ தனித்து செயல்படுவதாக மக்கள் நினைக்கிறார்கள். முக்கியமாக பிரிவினை சகோதரர்களும் சரி, நம்மிடமிருந்து பிரிந்து போன சகோதரர்களும் சரி, மாதா என்றால் அவர்கள் இயேசுவுக்கு எதிராக ஒரு செயல்படும் நபராக பார்க்கிறார்கள். எனவே மரியாளின் காட்சிகள் என்று சொல்லும் பொழுது மக்களை மரியாள் இயேசுவிடமிருந்து திசை திருப்பி செல்கிறார் என்று ஒரு தவறான எண்ணம் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மரியாள் எங்கிருந்து வருகிறாள்? பாத்திமா காட்சியிலே மாதா கூறும்போது நான் விண்ணகத்திலிருந்து வருகிறேன் என்று மரியாள் கூறுவதை பார்க்கிறோம். ஆக மரியாளை அனுப்பி வைப்பது யார்? கடவுள். நாம் தொடக்கத்திலே பார்த்தோம், பல்வேறு வகைகளிலே கடவுள் பேசுகிறார். நேரடியாக பேசுகிறார், பொருட்கள் வழியாக பேசுகிறார், ஆட்கள் வாயிலாக பேசுகிறார். தம் மகன் வாயிலாக பேசிய கடவுள் இப்பொழுது அவருடைய தாயின் வழியாக பேசுகிறார். ஆக இதையெல்லாம் ஒரு இறை திட்டத்தின் ஒரு அங்கமாகத்தான் பார்க்க வேண்டும். இந்த கத்தோலிக்க விசுவாசத்தின் ஒரு பிரிக்க முடியாத அங்கம் மரியாள். எனவே மரியாள் தானாக கடவுளை புறந்தள்ளி செயல்படுவதாக நினைப்பது ஒரு தவறான எண்ணமாகும். ஒரு தாய் எப்பொழுதெல்லாம் தன் மகனுக்கு துன்பம் நேருகிறதோ அவன் அழைக்காமலே ஓடி வருகிறான். அதுபோலவே இந்த விண்ணகத்தாயும் எங்கெல்லாம் அவருடைய பிரசன்னம் தேவைப்படுகிறதோ, எங்கெல்லாம் அவருடைய பாதுகாப்பு தேவைப்படுகிறதோ அங்கெல்லாம் ஓடி வருகிறாள். அங்கெல்லாம் அவர்களை பாதுகாக்க வழி சொல்லுகிறாள், அவர்களையெல்லாம் மீட்பதற்கு வழிகாட்டுகிறாள். எனவேதான் நான் ஏற்கனவே சொன்னபடி 2400 முறை விண்ணகத்திலிருந்து அவள் ஓடி ஓடி வருவதன் காரணம் என்னவென்றால் இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் என்றதுதான். அதுதான் தாய்மை. அது அவளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பணியாகும். விண்ணகத்தில் இருக்கிற அவள் நமக்காக பரிந்து பேசுவது மட்டுமல்ல, நம்மை மோட்சத்துக்கு அழைத்து செல்வதும் இயேசு கொண்டு வந்த மீட்பை நமதாக்குவதும் தனது பணியாக மேற்கொண்டு அவள் செயல்படுகிறாள். அதனால்தான் வரலாற்றிலே இவ்வளவு காட்சிகள் மரியாள் கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த மரியாளின் காட்சிகள் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டது என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. எல்லா மக்களுக்கும் மரியாள் காட்சி கொடுத்திருக்கிறாள். அவள் நம்மை தேடி வந்து நம்மை காப்பாற்றுகிறாள் என்ற மகிழ்ச்சியில் இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.
காட்சிகளை பற்றி ஒரு சில பொதுவான கருத்துக்களை நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்களுக்கு ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலும் அன்னை மரியாளின் நாமத்திலும் என் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். நன்றி.